புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் பதினேழிலிருந்து முப்பது முடிய. அக்காலத்தில் இயேசு யூதர்களிடம், என் தந்தை இன்றும் செயலாற்றுகிறார், நானும் செயலாற்றுகிறேன் என்றார். இவ்வாறு அவர் ஓய்வு நாள் சட்டத்தை மீறியதோடு நில்லாமல் கடவுளை தம் சொந்த தந்தை என்று கூறி தம்மையே கடவுளுக்கு இணையாக்கியதால் யூதர்கள் அவரை கொல்ல இன்னும் மிகுந்த முயற்சி செய்தார்கள். இயேசு அவர்களை பார்த்து கூறியது, மகன் தாமாக எதையும் செய்ய இயலாது, தந்தையிடம் தாம் காணும் செயல்களையே செய்ய இயலும். தந்தை செய்பவற்றை மகனும் அவ்வாறே செய்கிறார் என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். தந்தை மகன் மேல் அன்பு கொண்டு தாம் செய்யும் அனைத்தையும் அவருக்கு காட்டுகிறார். இவற்றை விட பெரிய செயல்களையும் அவருக்கு காட்டுவார். நீங்களும் வியப்புறுவீர்கள். தந்தை இறந்தோரை எழுப்பி அவர்களை வாழ வைப்பது போல மகனும் தாம் விரும்பியவர்களை வாழ வைக்கிறார். தந்தை யாருக்கும் தீர்ப்பளிப்பதில்லை. தமக்கு எல்லாரும் மதிப்பு கொடுப்பது போல மகனுக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டும் என தீர்ப்பளிக்கும் அதிகாரம் முழுவதையும் அவர் மகனுக்கு அளித்துள்ளார். மகனை மதியாதவர் அவரை அனுப்பிய தந்தையும் மதிப்பதில்லை. என் வார்த்தை கேட்டு என்னை அனுப்பினவரை நம்புவோர் நிலைவாழ்வை கொண்டுள்ளனர். அவர்கள் தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டார்கள். ஏற்கனவே சாவை கடந்து வாழ்வுக்கு வந்துவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். காலம் வருகிறது, ஏன் வந்தே விட்டது. அப்போது இறைமகனின் குரலை இறந்தோர் கேட்பர், அதை கேட்போர் வாழ்வர் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். தந்தை தம் வாழ்வின் ஊற்றாய் இருப்பது போல மகனும் வாழ்வின் ஊற்றாய் இருக்குமாறு செய்துள்ளார். அவர் மானிட மகனாய் இருப்பதால் தீர்ப்பு வழங்கும் அதிகாரத்தையும் தந்தை அவருக்கு அளித்துள்ளார். இது பற்றி நீங்கள் வியப்புற வேண்டாம். காலம் வருகிறது, அப்போது கல்லறையில் உள்ளோர் அனைவரும் அவரது குரலை கேட்டு வெளியே வருவர். நல்லன செய்தோர் வாழ்வு பெற உயிர்த்தெழுவர், தீயன செய்தோர் தண்டனை தீர்ப்பு பெற உயிர்த்தெழுவர். நானாக எதையும் செய்ய இயலாது. தந்தை சொற்படியே நான் தீர்ப்பிடுகிறேன். நான் அளிக்கும் தீர்ப்பு நீதியானது. ஏனெனில் என் விருப்பத்தை நாடாமல் என்னை அனுப்பியவரின் விருப்பத்தையே நாடுகிறேன். ஆண்டவரின் நல்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகத்தில் பிதாவாகிய தேவன் தமக்கு எல்லோரும் மதிப்பு கொடுப்பது போல தன் மகனுக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு அளிக்கும் அதிகாரம் முழுவதையும் மகனுக்கு அளிக்கிறார். காலம் வருகிறது, ஏன் வந்தே விட்டது. அப்பொழுது கல்லறை கல்லறையில் உள்ளோர் அனைவரும் அவரது குரலை கேட்டு வெளியே வருவர். நல்லன செய்தோர் வாழ்வு பெற உயிர்த்தெழுவர், தீயன செய்தோர் தண்டனை தீர்ப்பு பெற உயிர்த்தெழுவர் என்று எழுதியிருக்கிறது. ஆம், நாம் உயிரோடு இருக்கும் காலத்திலேயே இந்த பூமியிலே நம்மால் முடிந்த அளவுக்கு நன்மைகள் செய்து இயேசு சாமி வாழ்ந்து காட்டிய வழியிலே நாம் நடக்கும்போது நாமும் வாழ்வு பெற உயிர் தெழுவோம். தவக்காலத்தில் இருக்கிறோம். இறைவனின் இரக்கம் மிகுந்த காலத்தில் நாம் இருக்கிறோம். நம்மையே நாம் சோதித்தறிய வேண்டும். ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் இரண்டாம் திருவசனத்துல, இதுவே தகுந்த காலம், இன்றே மீட்பு நாள். நாம் எப்பேற்பட்ட பாவ நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் என் மகனே என் மகளே என்று நம்மை மன்னித்து நம்மை ஏற்றுக்கொள்கிற நம் அன்பு தெய்வம், அந்த தீர்ப்பளிக்கும் அதிகாரம் முழுவதும் பிதாவாகிய தேவன் என்னிடத்துல முழுமையாக கொடுத்திருந்தாலும் நல்லன செய்து நீங்க உயிர் தெழ வேண்டும். அதுதான் என்னுடைய விருப்பமா இருக்குது. என் பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் என் மனம் மாறி என்னை தேடி வர மாட்டார்களா என்று, இந்த நாள் என்னை நோக்கி வரமாட்டார்களா, என்னை தேடி வரமாட்டார்களா என்று இயேசு சாமி இருக்கரம் விரித்தவராய் இதயத்தை திறந்தவராய் என் மகளே என் மகனே வாங்க, என்னிடத்துல வாங்க என்று சொல்லி ஏக்க பெருமுச்சோடு காத்து கொண்டிருக்கிறார். எல்லா அதிகாரத்தையும் தீர்ப்பளிக்கும் அதிகாரம் முழுவதையும் என்னிடத்துல கொடுத்திருக்கிறார். ஆனா உங்களை நான் தண்டனை தீர்ப்புக்கு பெற நாங்க உயிர்த்தெழக்கூடாது, நீங்க நல்லெண்ண செய்து வாழ்வு பெற உயிர்த்தெழ வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பமா இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் விருப்பம் கொள்கிறவராய் இருக்கிறார். நாம நினைக்கலாம், நான் என்ன பாவம் செஞ்சேன், நான் அப்படி என்ன பாவம் செய்து விட்டேன் என்று சொல்லி நாம் நினைக்கலாம். வேதத்துல எழுதியிருக்கிறது, தீச்செயல்கள் அனைத்துமே பாவம் என்று. பிறருக்கு எதிராக நம்ம குற்றம் செய்யணும், நம்ம மனசுல ஏதாவது நினைச்சாலே அது குற்றம், ஒரு பாவம் தான். யாக்கோபு நாலு பதினேழுல நன்மை செய்ய செய்ய தெரிந்திருந்தும் அதை செய்யாவிட்டால் அது பாவம். நம்ம நன்மை செய்ய தெரிஞ்சிருந்தோம், நம்ம செய்யலைன்னா அது பாவம் என்று எழுதியிருக்குது. நாம் அநேகருக்கு பல நன்மைகள், நம்மாலான உதவிகள் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். நம்ம மனசாட்சி நிமித்தம் நம்மை தேடி வருவர்களுக்கு நம்ம சிறு சிறு உதவிகள் நம்ம செஞ்சு கொண்டுதான் இருக்கிறோம். ஆனா சில நேரங்களில் நாம் தவறி விடுகிறோம். அப்புறம் பார்த்து கொள்ளலாம், அப்புறம் கொடுத்து கொள்ளலாம் என்று சொல்லி நாம் தள்ளி வைத்துக் கொண்டே போகிறோம். நம்மிடம் உள்ளதை வைத்துக் கொண்டே உதவிகள் தேடி வருபவரையும் தேவைகள் உள்ளோரையும் பார்த்து நாளைக்கு வா, இன்றைக்கு வா, இரண்டு நாள் கழித்து வா என்று சொல்லி நாம் நடந்து கொள்ளுகிறோம். ஒரு மனித இயல்பு. தவறு என்று தெரிந்தும் நாம் நம்முடைய பலவீனத்தினால அப்படி செய்து கொள்கிறோம், அப்படி நடந்து கொள்ளுகிறோம்.
ரோமையர் ஏழாம் அதிகாரத்துல அப்போஸ்தலன் பவுல் சொல்றாரு, நான் விரும்பும் நன்மையை செய்வதில்லை, விரும்பாத தீமையை தான் நான் செய்து விடுகிறேன். நான் விரும்பாத தீமையை செய்கிறேன் என்றால் அதை நானாக செய்யவில்லை, என்னில் குடிக்கொண்டிருக்கும் பாவமே செய்கிறது. அப்படித்தான் நாம் நம்முடைய உள்ளத்துல சொல்லும், இது நல்லது, இது கெட்டது, இது செய்யக்கூடாது, அது செய்ய செய்யலாம், இது நன்மை, இது தீமைன்றது நம்ம உள்ள சொல்லதான் செய்யுது. ஆனால் நம்முள் குடியிருக்கொண்டிருக்கும் அந்த பாவம், அந்த பாவத்தின் நிமித்தம் நாம் தவறி விடுகிறோம், தீமை செய்து விடுகிறோம், நம்முடைய பலவீனத்தினால நம்ம பாவம் செய்து விடுகிறோம். அதான் சொல்றேன், நான் நன்மை செய்ய தெரிஞ்சிருந்து என்னால செய்ய முடியல, ஆனால் என்னில் இருக்கிற குடிக்கொண்டிருக்க அந்த பாவம் தான் அது என்னை செய்ய விடாமல் தடுக்கிறது. இயேசு சுவாமி உன்னுடைய பாவத்தை மன்னிக்க, உன்னுடைய பலவீனத்தை மன்னிக்க நான் இருக்கிறேன். இன்றே மனம் மாறி என்னிடத்துல திரும்பி வா. என் மகளே, என் மகனே, இந்த நாள்ல நீ மனம் மாறி என்னிடத்துல திரும்பி வந்தா நான் உன்னை என்னுடைய அன்பு மகளாக, என்னுடைய அன்பு மகனாக நான் ஏற்றுக்கொள்ள தயாராய் இருக்கிறேன் என்று அவர் அழைக்கிறவராய் இருக்கிறார். லூக்கா சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் அதைதான் உணர்த்துகிறது. அந்த ஊதாரி மகன், அந்த உவமையில அந்த ஊதாரி மகன் என்ன செய்யறான்? தன்னுடைய தகப்பனிடத்துல தன்னுடைய சொத்து, தன்னுடைய பங்கை முழுவதுமாய் வாங்கி கொண்டு தொலைதூரத்துக்கு போய்விடுகிறான். தன்னுடைய இஷ்டப்படி, தன்னுடைய ஆடம்பரத்தினால எல்லாவற்றையும் அவன் ஊதாரித்தனமாக செலவழிக்கிறான். அந்த நாட்டுல பஞ்சம் ஏற்படுகிறது. எல்லாம் தன்னிடத்துல உள்ளது எல்லாம் செலவழித்ததுடன் அந்த இடத்துல பஞ்சம் ஏற்படுகிறது. சாப்பிட கூட ஒண்ணும் கிடைக்காத ஒரு சூழ்நிலை. அந்த நாட்டு மக்கள் ஒரு இடத்துல அண்டி பிழைக்க செல்கிறான். அவன் அந்த அவனை பன்றி மேய்க்கும் இடத்திற்கு அனுப்புகிறான். அந்த பன்றிகள் தின்றும் நெற்றுகள் கூட அவனுக்கு கிடைக்கல. அப்பதான் அவனுக்கு அறிவு தெளிகிறது. தடத்துல நிறைய இருக்குது, செல்வருக்கு சொத்து இருக்கும்போது நம்ம ஆண்டவரை தேடி வருவதில்லை. நம்ம எல்லாம் இருக்கும்போது எல்லாம் உதாரித்தனமா எல்லாம் செலவு பண்றான். ஆனா அவன் கிட்ட எல்லாம் போனதுக்கு அப்புறம் ஆண்டவரை தேடுறான். ஐயோ, என்னுடைய தகப்படத்துல கூலியாளர்களுக்கு தேவைக்கு மிகுதியான உணவு இருக்க நான் இங்கு வந்து பட்டினியால் சாகிறேன் என்று சொல்லி அப்பதான் அவனுடைய அறிவு தெளிகிறது. அவன்கிட்ட அந்த வெறுமையா இருக்கும் போதுதான் அந்த உணர்வு அவனுக்குள்ளார வருகிறது. அதே போல நாமும் வெறுமையா இருக்கும் போதுதான் ஆண்டவரை தேடுகிறோம். ஆண்டவரே எனக்கு இது இல்லையே, அது இல்லையே, இதை செய்யணுமே, அதை போகணுமேன்னு சொல்லி நம்ம ஆண்டவரை தேடுவோம். அப்பொழுதும் ஆண்டவர் நம்மை மறுதலிக்க மாட்டார். என் மகளை எந்த நிலையில நீர் இருந்தாலும் என்னிடத்துல திரும்பி வா என்று நம்மை அழைக்கிறவராய் இருக்கிறார். அந்த ஊதாரி மகன் தனக்குள்ளார சொல்லிக்கிறான், அப்பா கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன், இனி நான் உன் மகன் எனப்பட தகுதியற்றவன், உம்முடைய கூலியாள்கள் ஒருவனாக என்னை சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி நான் செல்லி என் தகப்படத்துல போவேன் என்று சொல்லி தன் மனதுக்குள்ளாக சொல்லி அவன் அவன் தகப்பனை நோக்கி செல்கிறான்.
அந்த மகன் வெகு தொலைவில் வந்து கொண்டிருக்கும் போதே தகப்பன் அவரை நோக்கி பார்த்து, என் மகன் வந்து கொண்டிருக்கிறான்னு சொல்லி ஓடி சென்று மகனை கட்டி தழுவி முத்தமிட்டு அரவணைக்கிறார். அதன் பிறகு அவர் சொல்றார், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நான் உன்னுடைய மகன் எனப்பட தகுதியற்றவன், உன்னுடைய கூலியாள்களை என் ஒருவனா என்னை சேர்த்துக் கொள்ளுங்கன்னு சொல்லி உடனே அவனுடைய பணியாளர்களை அழைத்து, காலுக்கு மிதியடி போடுங்க, விரலுக்கு மோதிரம் போடுங்க, நல்ல உடை கொடுங்க, நல்ல சாப்பிட நல்ல கொழுத்த கன்றை கொண்டு வந்து இவனுக்கு கொடுங்கன்னு சொல்லி, என் மகன் இறந்து போயிருந்தான் மீண்டும் வந்திருக்கிறான், அவன் காணாமல் போயிருந்தான் மீண்டும் வந்திருக்கிறான்னு சொல்லி ஆனா நல்ல அவரை உபசரிக்கிறதை பார்க்கிறோம். இதை போலதான் நம்ம ஆண்டவர் நம்ம எப்பேற்பட்ட சூழ்நிலை ஆண்டவரை நோக்கி நம்ம திரும்பி பார்க்காம நம்ம ஓடி போயிருந்தாலும் விலகி போயிருந்தாலும் இந்த நாள்ல, இந்த மனமாற்றத்தின் காலத்துல, இந்த தப காலத்துல, இந்த அற்புதத்தின் நாளுல, இந்த அதிசயத்தின் நாள்ல ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மை நோக்கி பார்க்கிறார். மாணரை மானிடரை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். மதிநுட்பம் யாராவது மதிநுட்பம் உள்ளோர் யாராவது உண்டோ, கடவுளை தேடுகிறவர் யாராவது உண்டோ என்று சொல்லி ஆண்டவர் பார்த்துக்கோ, இந்த நாள்ல என் மகன் மனம் திரும்பி வரமாட்டாளா என்று சொல்லி ஏக்க பெருமூச்சோடு அவர் காத்து கொண்டிருக்கிறார். அந்த ஊதாரி மகன் திரும்பி வந்தது போல நாமும் அவரை நோக்கி திரும்பி வரும்போது நம்மை ஏற்றுக்கொள்கிற மகனாயிருக்கிறார். ஏசாயா ஒன்றாம் அதிகாரம் ஆறு திரு ஏழு திருவசனங்கள், உங்களை கழுவி தூய்மைப்படுத்துங்கள், உங்கள் தீச்செயல்களை என் முன்னின்று அகற்றுங்கள், தீமை செய்தலை விட்டொழியுங்கள், நன்மை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள், நீதியை நாடி தேடுங்கள், ஒடுக்கப்பட்டோருக்கு உதவி செய்யுங்கள், திக்கற்றோருக்கு நீதி வழங்குங்கள், கைம்பெண்ணுக்கு வழக்காடுங்கள் என்று எழுதியிருக்கிறது. இப்பேற்பட்ட செயல்களெல்லாம் நம்ம செய்யும் போது நாம் நல்லன செய்தோர் வாழ்வு பெற உயிர் தழுவர் என்று எழுதியிருக்கிற பிரகாரம் நமக்கு எல்லாருக்கும் நமக்கு இறப்பு என்பது உண்டு என்பது போல உயிர் தெழுதல் என்பது ஒன்று உண்டு. எல்லாருக்கும் நல்லவங்க கெட்டவங்க எல்லாருக்குமே உயிர் தெழுதல் என்று ஒன்று உண்டு. ஆனால் நல்லன செய்வோர் வாழ்வு பெற உயிர் தெழுவர், தீயன செய்வோர் தண்டனை தீர்ப்பு பெற உயிர் தெழுவர் என்று எழுதியிருக்கிறது. அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு நாளும் நம்மை தள்ளிக்கொண்டே போகிறார். இந்த பூமியில வாழ்ற கா கொஞ்ச காலத்துல நம்மாலான நல் நல்லன செய்து நாமும் வாழ்வு பெற உயிர் தழ வேண்டும் என்றுதான் அவர் விரும்புகிறார். நம்ம தீயன செய்து தண்டனை தீர்ப்புக்குள்ளாக நம்ம பிள்ளைங்க போயிடக்கூடாது, நல்லெண்ண செய்து வாழ்வு பெறதான் உயிர் தழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் அவருடைய வருகையை தள்ளிக்கொண்டே போகிறார். மார்க்கு சுவிசேஷம் ஒன்று பதினைந்துல காலம் நிறைவேறிவிட்டது என்று அன்றைக்கே சொல்லிட்டார். ஈராய் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷத்துக்கு முன்பாகவே அவர் சொல்லிவிட்டார், காலம் நிறைவேறிவிட்டது, மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று சொல்லி. ஆனா நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், ரெண்டு பேதுரு மூன்று ஒன்பதுல ஒரு அருமையான ஒரு வார்த்தை, ஆண்டவர் தம் வாக்குறுதியை நிறைவேற்ற காலம் தாழ்த்துவதாக சிலர் கருதுகின்றனர். ஆனால் அவர் அவ்வாறு காலம் தாழ்த்துவதில்லை, மாறாக உங்களுக்காக பொறுமையோடு இருக்கிறார். யாரும் அழிந்து போகாமல் எல்லாரும் மனம் மாற வேண்டும் என்றே அவர் விரும்புகிறார். ஒருத்தர் கூட அழிஞ்சு, என்னுடைய படைத்த மக்கள், என்னுடைய பிள்ளைகள் ஒருத்தர் கூட அழிஞ்சு போகாமல் எல்லாருமே மனம் மாற வேண்டும் என்றுதான் அவர் விரும்புகிறார்.
நன்மை செய்து நல்லெண்ண செய்து வாழ்வு பெற்று வாழ்வு பெற வேண்டும் என் பிள்ளைங்க, அப்படிதான் என் பிள்ளைங்க உயிர் தழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அதற்காக தான் காலம் தாழ்த்தி கொண்டே போகிறார். இந்த மனமாற்ற காலம், இந்த தவ காலம் நல்ல ஒரு வாய்ப்பு, நம்மை நாமே மாற்றிக்கொள்ள, நம்மை நாமே பண்படுத்திக் கொள்ள ஆண்டவர் நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கார். என் பிள்ளைகளுக்கு தண்டனை தீர்ப்பு கொடுக்க என்னால இயலாத ஆண்டவர் எனக்கு அது அநேக அதிகாரங்கள், என் பிதாவாகிய தேவன் எனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். ஆனா அந்த அதிகாரத்தை நான் நல்ல முறையில் என் பிள்ளைகளுக்கு பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவர் நம்முடைய காலத்தை தாழ்த்தி கொண்டே போய் இந்த நாள் என் பிள்ளைகள் மனமாறி இடத்துல வர வேண்டும் என்று சொல்லி திருப்பாடல் நூற்றி ஐந்து பத்தொன்பதுல காலம் வந்தது, அவர் உரைத்தது நிறைவேறிற்று, ஆண்டவரின் வார்த்தை அவர் உண்மையானவர் என்று மெய்ப்பித்தது. ஒரு காலம் வரும், ஆண்டவர் வருவார். அந்த நாள்ல நம்ம நல்லெண்ண செய்து இருக்கும்போது நாம் நல்லெண்ண செய்வோர் வாழ்வு பெற உயிர் தெழுவார் என்று எழுதியிருக்கிற பிரகாரம் நாமும் உயிர் தெழும்போது நல்லெண்ண செய்து வாழ்வு பெற இந்த நாளில் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். இந்த ஜெபத்தோடு, இந்த வார்த்தைகளோடு நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பு தகப்பனை இறைவா, அருமையான இந்த நாளுக்காய் உமக்கு நாம் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் காட ஆண்டவரே, பிதாவாகிய தேவன் ஆண்டவரே, அப்பா உம்மிடத்துல எல்லா விதமான அதிகாரம், தீர்ப்பளிக்கிற அதிகாரம் எல்லாவற்றையும் உம்மிடத்துல கொடுத்திருந்த போதிலும் ஆண்டவரே, நீர் காலம் தாழ்த்தி கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. என் பிள்ளைங்க நல்லெண்ண செய்து வாழ்வு பெற பெற்று உயிர் பெற வேண்டும், இதோ தீயன செய்து தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாக கூடாது என்று சொல்லி ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை அழைக்கிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. இதுவே தகுந்த காலம், இன்றே மீட்பு நாள் என்று சொல்லி ஆண்டவரே, இது அந்த ஊதாரி மகன் எப்படி உம்மை நோக்கி திரும்பி வந்தானோ ஆண்டவரே, அதோ அந்த மகன் தந்தை எப்படி அவரை அரவணைத்து கட்டி தழுவி முத்தமிட்டு ஏற்றுக்கொண்டது போல நீர் எங்களுக்கு இருக்கரம் விரித்தவராய் இதயத்தை திறந்தவராய் என் மகள் இந்த நாள்ல மனம் திரும்பி வரமாட்டாளா, நான் ஏற்றுக்கொள்வேனே என்று சொல்லி நீ காத்து கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. இதோ ஆண்டவரே, எங்களுக்கு நல்ல ஒரு மனமாற்றத்தை தாங்க ஆண்டவரே. இதோ இந்த பூமியில வாழ்கிற காலத்துல நாங்க நல்லது செஞ்சா நல்லெண்ண செய்து வாழ்வு பெறுவோர் என்று எழுதியிருக்கிற பிரகாரம் ஆண்டவரே, இதோ நாங்கள் நல்லெண்ண செய்து வாழ்வு பெற உயிர்த்தெழ இந்த நாளில் எங்களையே நாங்கள் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.